ஹலோ, உங்கள் tsr பேசுகிறேன். ஸோ இந்த காஸ்டியூம்ங்கிறது எகைன் சொன்னேன், இது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான் எனக்கு அடக்கமாகும். இதே இந்த பிஸ்னஸை நான் அதை கொண்டு போனேன்னா, குளோபலி கொண்டு போனேன்னா three hundred to four hundred rupees தான் ஆகும். நீங்கள் ஒரு ஷர்ட் தயாரிக்க தைக்கணும்னா இது எனக்கு மாதிரி உருவம் வந்து ஜெய்ஜாண்டிக்காக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக வயிறு கொஞ்சம் பெருசாக இருக்கும், கை கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும், ஹைட்டும் ஷார்ட்டாக இருக்கும். மெஜரிங் பண்ணி தான் இவ்வளோ பர்ஃபெக்டாக தைக்க முடியும். ஸோ அந்த மாதிரி பர்ஃபெக்டாக தூத்துக்குடி கோயில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி, அது Regent Senthil and Raja. Raja is a technical advisor, Senthil is a general manager. So அந்த டீம் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது. ஐடியாஸை கிரியேட் பண்ணி கொடுத்தோம்னா அவங்க ஃப்யூச்சரில் டெவலப் ஆகிடுவாங்க. ஏழைகளுக்கு ஒரு நானூறுரூவாய்க்கு இந்த சட்டை கிடைச்சா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ ஷர்ட்டு தயாரிக்கும் போது அதை ஒரு கிரியேட்டிவ், உலகத்தில் இந்த குவாலிட்டி நம்பர் ஒன்னாக கொடுக்கணும், ப்ரைஸு சீப்பாக கொடுக்கணும், அடுத்து வந்து அது டயத்துக்கு அது சீசனபிள் கொடுக்கணும், அடுத்து வந்து அவைலபிலிட்டி, திடீர்னு டிமாண்ட் பண்ணக்கூடாது, அது விலை ஏறி போச்சு இது விலை போச்சு, மக்கள் அப்படியே இதாகிடுவாங்க. ஸோ சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் கொடுக்கணும், சீப்பாகவும் கொடுக்கணும், சீப் இல்லை குவாலிட்டியாக கொடுக்கணும். சீப்பு சீப்புன்னு பாதி பேர் குவாலிட்டியில் நம்ம கையை வச்சிடுறாங்க. அது அந்த இது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. Quality never compromise. குவாலிட்டியை நீங்கள் வால்யூம் பண்ணிக்கிங்க. உலகத்தில் தொள்ளாயிரம் கோடி மக்கள் இருக்காங்க, தொள்ளாயிரம் கோடி அப்புறம் ஆயிரம் கோடி மக்கள் இருக்காங்க. ஆயிரம் கோடி ஒரு ப்ராடக்ட் எடுத்தால் ஆயிரம் கோடி சேல்ஸ் நடக்கலாம். ஆயிரம் கோடிக்கு என்ன தேவையோ ஆயிரம் கோடி பார்த்துங்க. ஆயிரம் கோடி ஷர்ட்டு தைச்சா இது எவ்வளோ தெரியுமா ஆகும்? ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஆகும். அந்த மாதிரி மிஷினரிஸ் வந்துருச்சு, டெக்னாலஜி வந்துருச்சு. மனிதனுக்கு மேலே இன்றைக்கி மிஷினரி வேலை செய்யுது. அதாவது மிஷினரிங்கிறது மிஷின்ஸு தைக்கிறது. ஒரு நாள் கையில் கொத்து கொத்து தைச்சோம், அப்புறம் மிஷின் வந்துச்சு, அப்புறம் ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்துச்சு, அப்புறம் மோட்டர் மிஷின் வந்துச்சு, இப்போ கம்ப்யூட்டர்ஸ் மிஷின் வந்துச்சு. ஏன்னா சட்டையை உள்ளே போட்டால் வெளில வந்துடும். அந்த மாதிரி காலகட்டங்கள் வரும்போது நெசசிட்டி ஆகிடும். இன்னும் நான் அது இந்த ரீஜன் மாதிரி ஒரு முப்பது நாற்பது கார்ப்பரேட் இந்தியன் கார்ப்பரேட் கம்பெனிஸ் இருக்குது. இந்த இந்தியன் கார்ப்பரேட் கம்பெனியும் குளோபலைஸ்டு கார்ப்பரேட் கம்பெனியும் வால்மார்ட்டுக்கு ஏன் வால்மார்ட்டுங்கிறாங்கன்னா cheap, customer friendly, A class இல்லாமல் சிஎன்பி, அதாவது ஒரு சாதாரண ஒரு விவசாயிலேருந்து ஆரம்பித்து கார்பெண்டர் வரலையும் கம்ஃபர்ட் ஜோனில் போய் காட்டன் ப்ராடக்ட் வாங்க முடியும். வால்மார்ட்டாக இருக்கட்டும், கேரிஃபோராக இருக்கட்டும், ஃப்ரான்ஸ் கேரிஃபோராக இருக்கட்டும், பீகாக்காக இருக்கட்டும், ப்ரைமார்க் ஸ்டோர்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி கல்ஃபில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய லுலு ஸ்டோர்ஸ், ஏகப்பட்ட international chain restaurant sorry chain stores இருக்குது. ஃபுட்டு தான் ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஃபுட்டுக்கு நான் இன்னும் உங்களுக்கு நல்லா சர்ச் பண்ணி இம்பார்ட்டன்ஸு மெசேஜ் எல்லாம் போடுறேன். எனக்கு குளோபலைஸ்டு பெஸ்ட்டு ஃபுட்டு, நல்ல ஃபுட்டெல்லாம் இன்னும் நிறைய குக்கிங் பண்ணணும். குக்கிங் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய லேடி என்டர்பிரனர்ஸ் மூலியமாக போய் நம்ம நேச்சுரல் திங்ஸு அதெல்லாம் நிறைய இருக்குது. இன்னும் இந்த ப்ராசஸ் வந்து மிகப்பெரிய ஜேர்னி எனக்கு தெரியும். ஸோ அந்த ஜேர்னியை வந்து கம்ஃபர்ட் ஜோனில் மக்களுக்கு எப்படி வைக்கலாம். ஸோ cinema cinema க்குள்ளே வந்தாச்சு. cinema ங்கிறது ஒரு தப்பான மெசேஜ் வந்து மக்கள்கிட்ட பதிவு இருக்குது. இப்போ எப்படி டெக்ஸ்டைலில் வந்து நான் வந்து நூறுரூவா ப்ராடக்ட் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தேன் குளோபலைஸ்டு. அதே ப்ரோ அது நூறுரூவாயில் அவர் சம்பாதிச்சது லாபம் ஒரு ஆயிரம் பீஸ் சம்பாதிச்சிருந்தாருன்னா நூறில் ஒரு ஐம்ப ஆயிரம் இன்ட்டு ஐயாயிரம் ஐம்பதாயிரம் சம்பாதிச்சிருப்பார். அதே லட்சம் பீஸாக நான் கன்வெர்ட் பண்ணேன். லட்சம் பீஸாக கன்வெர்ட் பீஸ்க்கு அஞ்சு ரூபா ப்ராஃபிட்டு, அஞ்சு லட்சம் கிடைச்சது. ஸோ ஐம்பதனாயிரத்துலேருந்து அஞ்சு லட்சம். யார் ஒருத்தர் பப்ளிக்கு நிறைய சர்வீஸ் பண்ணுறாங்களோ, அந்த எண்ணங்கள் வருதோ, they are the legends, they are the god, they are the people to service to humanity, service to God. So கடவுளுக்கு செய்கிறதும் மனிதனுக்கு செய்கிறதும் ஒன்று தான். cinema cinema வில் நான் இன்னும் learner, I am just learner. ஒரு ஒன் தேர்ட்டி ஃபிலிம்ஸில் மூஞ்ச முகத்தை காட்டியிருக்கேன். ஒரு டூ த்ரீ ஃபிலிம்ஸில் என்னுடைய நடிப்பு வந்திருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இனி மைல்கல் வந்து இன்னும் ஜேர்னி மிகப்பெரிய long journey, up to hundred and twenty years வரலையும் போடலாம். உலகத்தில் மூணில் ரெண்டு பக்கம் நான் சைனீஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க, என்ன சைனீஸ் பாபான்னு கூட அட்லீஸ்ட் சொல்லுவார். ஸோ சைனீஸ் பாபா மாதிரி ஒரு படம் அது மாதிரி வரும். ஒரு ஒரு கிரியேட்டருக்கும் அவர் ஐநூறு கோடி படம் பண்ண போயிட்டாரு. அதனால் நிறைய என்னுடைய ஃபாலோவர்ஸு, என்னுடைய கன்சிஸ்டன்சி நிறையா இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இப்போ cinema வில் வந்து நான் வந்து ஒரு பத்து பதினஞ்சு ஆண்டுகளாக ட்ராவலிங் பண்ணும்போது என்ன மெசேஜ்னா, நிறைய ப்ரொடியூசர்ஸ், தமிழ் ப்ரொடியூசர்ஸ் ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா other industry people, real estate people, trading people, exporting people and network பண்ணுற பீப்புள், அடுத்து நிறைய டிஃப்ரெண்ட் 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 இண்டஸ்ட்ரியிலேருந்து cinema வை நோக்கி படையெடுத்து வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு ஐநூறு பேர் வராங்க. அவங்க they are investing small money. அது ஒரு ஒரு கோடியிலேருந்து ஒன்றரை கோடி ரூபான்னு கண்ணை மூடிட்டு பண்ணிடுவாங்க. அடுத்து என்ன, இண்டிபெண்டாக டிசிஷன் எடுத்து பண்ணுவாங்க. ஒரு படம் எடுப்பாங்க, அந்த ஒரு படம் லக்கில் ஓடிடும். அன்றைக்கி கரகாட்டக்காரன் எடுத்தாங்க. அந்த கரகாட்டக்காரன் ஒரு சின்ன பட்ஜெட், வெறும் ஒரு இருபது லட்ச ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன், பத்து லட்ச ரூபா கூட இருக்கலாம். ஆனால் அவ்வளோ சம்பாரிச்சு கொடுத்துச்சு. அதே அதை அந்த பேட்டர்னில் கங்கை அமரன் சார், எங்கள் ஊர் பாட்டுக்காரன், கும்பக்கரை தங்கையா, இன்னும் வருஷம் சொல்லிக்கிட்டே போகலாம். கீதாஞ்சலி வரலையும் அந்த பாவலர் கிரியேஷன்ஸ் வந்து ஓடிக்கிட்டு இருந்துச்சு. நான் பார்த்துருக்கேன் எல்லா படங்களும். அப்போ அந்த இளையராஜா சாருடைய கம்பெனியில் கங்கை அமரன் சார் டைரக்ஷனில் உருவான படங்கள் ஸ்மால் பட்ஜெட். இந்த பக்கம் ராமாநாத சார், இந்த பக்கம் கங்கை அமரன் சார், இந்த மாதிரி மாற்றி மாற்றி ட்ராவலிங் நடந்துக்கிட்டே இருக்கும். இடையில நிறைய பிக் ஏவிஎம் இருந்தாங்க.
அடுத்து பத்மாலயா பிக்சர்ஸ் இருந்தாங்க. நிறைய பிக்சர்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். கம்பெனிஸ் நிறைய, ரோஜா கம்பெனிஸ் கூட இப்போ அப்போ இருந்து வந்த கம்பெனி தான். அதில் ஒரு படம் நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். அது பிரபு சாலமன் சாருடைய படம். It's a very diplomatic director. இயற்கையும் மனிதனையும் விட, சாரி, மனிதனை விட இயற்கையும் விலங்குகளையும், அஞ்சறிவுப்பட்ட விலங்குகளை நேசிக்கிற ஒரு ஆறறிவு மனிதன் Prabhu Solomon. It's the best director, creator, வாழ்வார். It's a dynamic director. So அவர் படத்தில் பண்ணிக்கிட்டுங்க. ஸோ என்னன்னா இந்த cinema வில் வந்து ப்ரொடியூசர்ஸ் அப்படிங்கிறவங்க மற்ற துறை மாதிரி இந்த துறை கிடையாது. இந்த துறை வந்து ஹோல்சேல் பிஸ்னஸ் துறை. நீங்கள் வந்து ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரி நடத்துனா ஒரு இட்லி வச்சுருக்கணும், வடை, பூரி, சப்பாசி, இது மாதிரி வெரைட்டிஸ் வச்சுருக்கணும். நான்வெஜ்ஜாக இருந்தால் சிக்கன், மட்டன், தந்தூரி, குடல், அது மட்டன், கறி, இடுப்பு எல்லாம் வெரைட்டி ஆஃப் ஃபுட்டு சாய்ஸ். அப்போ சாய்ஸ் சைனீஸ் வெஜிடேரியன் இருந்தாலும் ஒரு பேபிக்கானாக இருக்கணும், ஒரு மஞ்சூரி சிக்கன் இது காளான் இருக்கட்டும், ஒரு பேபிக்கானாக இருக்கட்டும், ஒரு பன்னீராக இருக்கட்டும். ஸோ வெரைட்டி ஆஃப் ஒரு கோஃபியாக இருக்கணும், மாதிரி ஏகப்பட்ட ஒரு பாலக் பன்னீராக இருக்கட்டும், நிறைய வெரைட்டி. அதான் அவங்க வந்து இரநூத்தம்பது வெரைட்டி இருக்கும் ஒரு ஃபுட்டில். cinema மட்டும் அதில் விதிவிலக்கு கிடையாது. Have to choice. ஒரு ப்ரொடியூசர் வர்றவங்க இந்தியாவில் அது ஒரு பெரிய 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 வீக்னஸ் பாயிண்ட் என்னென்னா, ஒரு ஐந்து ஓனர்கள் ஒன்று கூட்டினா சண்டை வந்துடும். எக்ஸப்ட் வந்து அவங்க பிளட் ரிலேட்டிவாக இருக்கணும், இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கணும், இல்லை அட்லீஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஷிப் எங்கே வருது, சர்வீஸில் பெரிய கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணவங்களாக இருக்கணும். நான் சொன்னது இப்போ ஆம்பே கார்ப்பரேட்டுடைய மெயின் ஓனர்ஸ் ரெண்டு பேரும் ஒரு கம்பெனியில், நியூட்ரிலைட் அப்படிங்கிற கம்பெனியில் ரெண்டு பேரும் ரெப்ரசன்டேட்டிவ். இன்றைக்கி முப்பத்தி அஞ்சு லட்சம் கோடி கம்பெனியை உருவாக்கியிருக்காங்க அமெரிக்காவில். சாம்பியோட நெட்ஒர்த்து முப்பத்தஞ்சு லட்சம் கோடி அப்ராக்சிமேட்லி. ஸோ மூணு பின்கோடு பாடுற வரலையும் அந்த கம்பெனி, ஒரு ஒரு கம்பெனியை சொல்லிக்கிட்டே போகலாம். சில கம்பெனியை தான் நம்மளை ஸ்டடி பண்ண முடியும். அது மாதிரி சவுதி அராம்கோ நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். எல்லா கம்பெனிகளும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு எடுத்தால் எடுத்த உடனே அந்த அந்த தேவையான இன்வெஸ்ட்மெண்ட், சைஸபிள் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு. ஒரு லிட்டர் தண்ணி எடுக்கணும்னா நீங்கள் ஒரு ஒரு நூறு கிராம் தங்கம், ஒரு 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 கிராம் தங்கம் எடுக்கணும்னா ஒரு பவுன் தங்கத்துக்கு ஒரு லாரி மண்ணை வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணணும், கிடைக்கும் எங்கே வேணாலும். ஸோ அது மாதிரி நீங்கள் இந்த பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நான் திருப்பூரில் ரொம்ப சொன்ன ரெண்டு ப்ராடக்ட் விட்டேன். Like two twenty G S M product ஒன்று, லாக்கோ அது பேர், எங்கள் கோடு வேடு two sixty G S M is comfortable millionaire use throw அப்படின்னு அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும். ரெண்டு ப்ராடக்ட்டை விட்டேன். அந்த ரெண்டு ப்ராடக்ட் வந்து குளோபலைஸ் சக்க சக்ஸஸ் ஆனிச்சு.
சம் டெக்னிக்கல் இஷ்யூஸ்னால அது கொஞ்சம் ஃபெயிலியர், சேலஞ்சஸ். அது எடிசன், தாமஸ் ஆல்வா எடிசன் எப்படி பல்பு எவ்வளோ ஃபெயிலியர்ஸ். அது மாதிரி நானும் ஒரு இந்த குரொக்கடைல் மாதிரி, அது குரொக்கடைல்னு சொல்ல முடியாது, எங்கள் ஓன் பிராண்டு ஓன் டிசைனு அதை கண்டுபிடிச்சி அதை மில்ல யூஸ் அண்ட் த்ரோ பண்ணி அதை டெக்னிக்கலி அந்த சம், ஏன்னா இப்போ ரொம்ப டெக்னிக்கல் போனோம்னா உங்களுக்கு புரியாது. ஸோ அப்படி இந்த திருப்பூரில் வந்து டிடிபி மில் சொல்லுவாங்க, அந்த மில்லில் உள்ள கவுண்டை வாங்கி அதை மறுபடியும் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போ ஒரு பதினஞ்சு நாள் cinema, மீதி பதினஞ்சு நாள் சர்வீஸ் பாயிண்ட் வந்துடும். அதில் சர்வீஸ் பண்ண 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 பணம் கிடைக்கும். சினிமாவிலே அப்படி தான் கிடைக்கிது. இன்றைக்கி ரஜினி சார் சர்வீஸ் பண்ணுறாருன்னா செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அவருக்கு ஒன் டே நடிக்கிறாருன்னா அவருக்கு தேவையில்லை பணம் எனக்கு தெரிஞ்சு. பட்டு இருந்தாலும் பணம் தேவை தான், இருந்தாலும் அவருக்கு பர்சனல் யூஸ்க்கு தேவையில்லை. பர்சனல் யூஸ்க்கு தேவையானதெல்லாம் நிறைய பண்ணிட்டாரு. இப்போ அவர் பண்ணால் சேரிட்டி பண்ணோம், இல்லை நிறைய இன்ஸ்டிடியூட்ஸ் ஓப்பன் பண்ணோம். Film institute Rajini sir open பண்ணோம் கம்பல்சரி. ஏன்னா அதெல்லாம் புண்ணியம். அவர் ஒரு நானூறு கோடி ஐநூறு கோடியில் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் ஓப்பன் பண்ணி இந்த துறையை வளர்க்கணும். ரஜினி சார் வளர்க்கலாம், பொலிட்டிக்ஸ் தான் போகணும்னு இல்லை. ஃபிலிம் இன்ஸ்டிடியூட், கவர்மெண்ட் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்ல எப்படி இருந்துச்சு, அதே பாம்பேயில் சுபாஷ் கைன்னு ஒருத்தர் இருந்தார், ப்ரொடியூசர் கம் டைரக்டர், நிறைய பெரிய டைரக்டர், பெரிய ப்ரொடியூசர். அந்த ஃபேமிலி டீமில் நான் இருந்திருக்கேன். அவர் ஹிட்டு படம் பத்து படம் கொடுத்துட்டு உடனே ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் ஆரம்பித்தார். அன்னைக்கு two hundred crores film institute, நிறைய ஃபிலிம் டெக்னாலஜி, ஃபிலிம் இன்ஸ்டிடியூட், நிறைய கார்டன்ஸு, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது பீப்புளுக்கு, யங் பீப்புள். இன்றைக்கி நம்ம இந்தியாவோட சொத்து யங் பீப்புள், யங் ஜெனரேஷன். பதினெட்டு வயசில் வர்றான் அவன் வந்து ஸ்விக்கி, சொமாட்டோ, வேறு சம்திங் சம்திங் டெலிவரி பாய்ஸாக போகிறான். But no opportunity here technology. Delivery பாய்ங்கிறது யார் வேணாலும் பண்ணலாம், மிஷின் கூட டெலிவரி பண்ணிட்டு வந்துடும் போனால். பட் எனக்கு அந்த பீப்புளை பார்த்தா ஸ்விக்கி, சொமாட்டோ அவங்கெல்லாம் it's very hard worker but leach. அவங்க எஜுகேஷன் குளோபலைஸ்டு போகிறதுக்கு அவங்களுக்கு தடை கற்கள் நிறையா. அப்போ தடை கற்கள் வேணால் ஃபிலிம் இன்ஸ்டியூட் கொண்டு வரலாம். நிறைய விஷயங்கள் காலேஜஸில் கொண்டு வர்றதை ப்ராக்டிக்கலாக ஒரு இரநூறு ஒரு பத்தாயிரம் ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபிலிம் இன்ஸ்டியூட்னா ஒரு ஐநூறு நடிகர்கள் உருவாங்க. ரஜினி சார் செய்யலாம், அப்புறம் விஜய் சார் செய்யலாம். ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு அவர் ஒரு நான் ப்ராஃபிட்டபிள் ஆர்கனைசேஷன், என்ஜிஓ, ஒரு film N G O, acting, dancing, fighting and choreographing நிறைய, அதான் டான்சிங் அண்ட் டெக்னாலஜி இதெல்லாம் செஞ்சிடலாம். இதெல்லாம் விஜய் சார், ரஜினி சார்லாம் செய்யலாம். ஏன்னா they are gifted person from the God. அவங்களுக்கு வந்து அந்த பீப்புள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான் அதை வந்து ஜஸ்ட்டு ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனை தான் சொல்கிறேன் உங்களுக்கு.